தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை கேவலமாக நக்கலடித்த பாரி எதுக்கையா இவ்வளவு வன்மம்? சீமானவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போக வேணுமா எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நிச்சயமாக இந்த மாதிரி யாரும் நடந்து கொண்டு பார்த்தது கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் எங்கு எந்த காரியத்திற்காக ஒரு விஷயம் பதிவு பண்ணுறாருங்கிறது மிக முக்கியம். இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த திராவிடர்கள் தான் வெட்டி ஒட்டி பரப்புவார்கள். அந்த செய்திகளை நக்கலடித்து பேசுவது அப்படிங்கிறத ஒரு யூடியூப் சேனலில் அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு ஏதோ ஒரு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நிகழ்வை தமிழ் தேசியவாதியாக இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து கொண்டே ஒருத்தவர் முரண்களை மட்டும் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் நக்கல் அடிப்பது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதுவும் பாரிசாலனிடமிருந்து இப்படி ஒரு பதில் வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியல. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப இலகுவாக அவரை குடிதேசிய கோமாளிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப இதுவாக நகர்த்தி விட்டு போவாங்க. ஆனால் பல கருத்துக்கள் சரியாக வைப்பதால் அப்படி ஒரே அடியாக உதறி தள்ளி போகக்கூடிய இடத்துல பாரி இல்லை என்பது தான் உண்மை. ஆனால் அவர் பேசக்கூடிய அந்த செய்திகள் சென்றடையக்கூடிய இடத்தில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி எள்ளி நகையாடுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு பின்னடைவை ஏற்படுத்துங்கிறத அவர் புரிந்து கொள்கிறாரா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு இடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே கேள்விக்கு கொடுத்த பதில் ரங்கராஜ் பாண்டே எச் ராஜா அவர்களை குறித்து பிரசாந்த் கிஷோருக்கு பதிலாக இவர்களையே பயன்படுத்தலாம்ங்கிற மாதிரி அவர் பதிவு பண்ண ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு கேலி கிண்டல் அடிப்பது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு நிகழ்வு. கூடவே பார்த்திங்கன்னா அதிமுக தனித்து நிற்குது. அது மட்டும் இல்லாமல் தனித்து நின்று லூசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு விஜய்க்கு தெளிவாக தெரியுது அப்படின்னா அப்போ யார் அவர் குறிப்பிடுறாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் விஜய் சரியாக ஆட்சியை பிடிக்கணுங்கிற தெளிவாக இருக்கார். அதனால தான் அதிமுக வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு காயை நகர்த்தி சரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. 26இல் சேருவதற்காக கூட்டணி இருந்தால்தான் சரியாக இருக்குங்கிறது. இப்போ அதிமுகவை விட்டுட்டோம் அப்படின்னா திமுக மட்டும்தான் எப்போவுமே வெற்றி பெறும். அதிமுகவுக்கான வாக்கு லைட்டாக குறைஞ்சிருக்குங்கிறதுக்காக அதிமுக கம்மி கிடையாது, அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டி தான் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் முன்வைத்து சீமானவர்கள் அதிமுகவோட போனாதான் வெற்றி என்பது கிடைக்கும், இல்லைன்னா இப்படி தான் இருப்பாருங்கிற மாதிரி சொன்ன அந்த தோரணை அவர் செய்த அந்த நிகழ்வுங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒரு அதிர்ச்சி தரக்கூடியதாகவும் இருந்தது. நீங்கள் அந்த காணொளி பார்த்தீங்களா? தற்போது அவர் பதிவிட்டுள்ள அந்த காணொலியில் தான் இந்த விஷயங்கள்லாம் பதிவு செய்திருக்காங்க. ஒரு மணி நேர ஸ்பீச்சில் கடைசி நேரம் முழுவதுக்கும் தவெக மற்றும் சீமான் அவர்களை பற்றி பேசும்போது எப்படி விஜய் ரசிகர்கள் இருக்கிறார்களோ அப்படித்தான் சீமான் தம்பிகளும் இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்லி முடித்ததை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த அளவுக்கு இவர்களும் சினிமா ரசிகர்களாகத்தான் தங்களை மாற்றிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அதை ரொம்ப இலகுவாக பாரி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கார். இது ஏற்றுக்கொள்ளவே முடியல. அந்த காணொளி பார்த்த நபர்கள் அனைவருமே இல்லை பார்க்காத நபர்கள் அனைவராக இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு உங்களது கருத்துக்கள் என்னங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.